அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். எப்பயும் போல் என்னங்க வேலை, காலையில் எந்திரிச்சோடனே ஒன்று ஒன்று ஸ்நாக்ஸ், இன்னொன்று லஞ்சு. இதை பேக் பண்ணுறதா ஃபர்ஸ்ட் நம்ம காலையில் வேலையாக இருக்கும்ல. சாட்டர்டே சண்டே வேணால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிடலாம். எப்பயும் போல் அஃப்ரீனுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு லஞ்சும் பேக் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி அஃப்ரீனுக்கு லஞ்ச் என்னென்னா ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருப்பேன், மீல் மேக்கர் பிரியாணி செஞ்சுட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மக்குர்னி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து வீட் மக்குர்னியா ஃபஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. நம்ம நார்மலாக வாங்குவோம்ல அந்த மக்குர்னியை விட இது கொஞ்சம் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு செய்கிற லஞ்ச்லேயே மிச்சம் மீதி இருக்கும்ல, அதே வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடுறது. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு மக்குர்னி செஞ்சாச்சு. இதில் சிக்கன் போட்டு செஞ்சால் கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டை தான் இருந்துச்சு, அதனால் முட்டை போட்டு தான் செஞ்சேன். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா மழை, என்னடா நீ இந்த பக்கம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு டென் மினிட்ஸ் சூப்பராக கொட்டிட்டு கிளைமேட்டே சேஞ்ச் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இருந்தாலும் நமக்கு கிளைமேட் மாறினால ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குல்ல. இன்னைக்குன்னு பார்த்து நான் பிளான் பண்ண ரெசிபி பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸு, தக்காளி சாதம், முட்டை, இதுதான். இதுவுமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வாய் பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. நம்மளை அப்படியே பழக்கி வச்சிருக்காங்க, என்ன பண்ண முடியும். சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சமாச்சும் அப்பப்போ வெஜிடேரியனை கொடுத்தும் பழக்கியிருக்கணும். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அப்படி என்னை பழக்காம கெட்ட பிள்ளை பழக்கி வச்சிருக்காங்க. ஒரே நான்வெஜ்ஜாக சாப்பிட்டு பழக்கி வச்சிருக்காங்க. இருந்தாலும் முட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு நான் வெஜிடேரியனாக ஏன் என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு தெரியல. என்ன பண்ண முடியும். அந்த சிக்கனு மட்டன் கூட எனக்கு பிடிக்காது, ஆனால் அந்த சிக்கன் ரொம்ப பிடிக்குமா, அதை வச்சு சாப்பிடும்போது அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே இந்த லெமன் ரைஸ்க்கு நல்லா மிளகு கறி செஞ்சு சாப்பிட்டோம்னா அம்புட்டு ருசியாக தான் இருக்கும். இன்றைக்கி ஆனால் தக்காளி சம்மா முட்டை தான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கையோட கையாக நான் அடுப்பையும் தொடச்சிடுவேன். அந்த அடுப்பு மேலே டைல்ஸ் இருக்கும்ல, அதையும் தொடச்சிடுவேன். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணும்போது எண்ணெய் பிசுக்காகாமல் இருக்குமா, அதனால அப்பப்போ க்ளீன் பண்ணிடுறது. இந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலே நைட்டுக்கு ஒரு ரெசிபி கண்டுபிடிக்கணும் பாருங்களேன், அதுதான் நமக்கு பெரிய டாஸ்க்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பரோட்டா செய்யலான்னு சொல்லிட்டு மத்தியானமே நம்ம வீட்டோட ஓனர் சொல்லிட்டாங்க, அதான் அஃப்ரீனோட அத்தா சொல்லிட்டாங்க. சரி அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு வச்சுருவோம். அதுவும் மைதா மாவில் சுடுற பரோட்டா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால மைதா மாவுலேயே செஞ்சாச்சு. எப்பயாவது ஒரு டைம் தானே, நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் பெட்டர் தானே. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சோம்னா சூப்பராக பிசைஞ்சிடலாம். அதுவும் நமக்கு பிடிக்காதவங்கள நினச்சி நல்லா நுங்கு நுங்கு நுங்குணுன்னு வைங்களேன், மாவும் சாஃப்டாக வரும், பரோட்டாவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்கத்தானே செய்வாங்க எல்லாருக்குமே. எனக்கெலாம் இருக்காங்கப்பா. அவங்கள நினச்சி நல்லா குத்து குத்துன்னு குத்துனேன்னா குத்திட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே கடை பக்கமாக போயிட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கடைக்கு போகவே முடியல. அஃப்ரா குட்டி வேறு இருக்காளா, வெயில் வேறு அதிகமாக இருக்குது, கூட்டம் வேறு அதிகமாக இருக்கும்ல, அதனால ஈவினிங் டைமாக தான் கடைக்கு போயிட்டு இருக்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறது. ஆனால் என்ன கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, அந்த கொத்தமல்லி புதினாலாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இதை இப்போ நம்ம பிரித்து வைக்கணும் பாருங்களேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டமெல்லாம் தெரியும். வெங்காயத்தை வெங்காய டப்பாவில் போட்டுட்டு, தக்காளியை தக்காளி டப்பாவில் போட்டுட்டு, அப்பப்பப்பா எம்புட்டு வேலை தான் செய்யுது. ஆனாலும் பாருங்கள், இந்த பாய்ஸ்க்கு அதெல்லாம் புரியவே புரியாது. ஏதாவது ஒரு வேலை நம்ம செய்யாமல் இருப்போம், அதை மட்டும் நோட் பண்ணி அதை மட்டும் கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க. அப்போ வருது பாருங்க கடுப்பு. நிறைய பேருக்கு வரும், ஆனால் சொல்ல முடியாது, வெளியில சொல்ல முடியாதுல்ல. நீங்க நினைக்கலாம் இந்த பிள்ளையாட்டையும் நல்லா திட்டு வாங்கியிருக்கு, அதனால தான் இப்படி புலம்பிட்டு இருக்குன்னு. ஆமாங்க உண்மைதான். இன்னைக்கு துணி மடிக்காம வச்சுட்டேன்னா அதுக்கு வாங்கினே பாருங்க திட்டு.
எப்படி நம்ம நேரா திட்ட முடியாதுல்ல, இப்படி வீடியோவாக போட்டு திட்டினா எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்ககிட்ட சொல்லிடலாம், உங்களே இல்லைப்பா சும்மா பொதுவாக சொன்னேன்னு சொல்லிட்டா முடிஞ்சிரும்ல. எப்படியெல்லாம் நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அப்படியே எண்ணெய் பாட்டிலில் எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே தொடச்சி வச்சிடலாம். அப்பப்போ நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டோன்னு வைங்களேன், பாட்டில் நல்லா க்ளீனாக இருக்கும். பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்குமா, கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். நம்ம எப்பயாவது ஒருத்தர் க்ளீன் பண்ணுறதை விட இப்படி நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சு பாருங்களேன், நம்ம பாட்டிலும் சூப்பராக க்ளீனாக இருக்கும். பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சாச்சு. ஆனால் கண்டிப்பாக சால்னா வேணும்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே, நாளைக்கு ஃப்ரைடே, எப்படி இருந்தாலும் நாளைக்கு நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். அதனால் இன்றைக்கி ஒரு எம்டி சால்னா வைக்கலாம்னு சொல்லிட்டு சால்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய், முந்திரி, சோம்பு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எப்பயுமே நம்ம செய்வோம்ல, கறி கறி சிக்கனுக்கு செய்வோம்ல, அதே மாதிரியே செஞ்சேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம்ல அதை விட சூப்பராகவே இருந்துச்சு. நான் ரெசிபி வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன், தனியாக டீட்டெயிலாக சொல்கிறேன். இவ்வளோ பெரிய கிரேவிலாம் இல்லை, ஆனால் சிம்பிளாக டேஸ்டியாக செய்யணும்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஒரு பக்கமாக குக்கரில் ரெண்டு விசில் வச்சுட்டேன். ஏன்னா இது எட்டரை மணி ஆயிடுச்சு, டைம் வேறு ஆயிடுச்சு. குவீனுக்கு வேறு சாப்பாடு கொடுக்கணுமா, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால ஒரு நைன் ஓ கிளாக்லாம் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சாதான். எந்த சாப்பாடு செஞ்சாலுமே கடைசியில் வந்துட்டு கொஞ்சம் பெப்பர் போடுவேன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தனியாக பிள்ளைங்க வந்து பெப்பர் கொடுத்தா சாப்பிடாதுல்ல, நம்ம சாப்பாடில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. கோல்டாக அவ்வளோவா பிடிக்காம இருக்குமா, அதனால தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு காலியாக தானே இருக்குது. அந்த அடுப்பில் வந்துட்டு பரோட்டா சுடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா அம்புட்டு சாஃப்டாக இருந்துச்சு. ஏன் தெரியுமா, நம்ம அடித்த அடி அப்படி. நீங்களும் அடித்து நல்லா குத்து குத்துன்னு குத்தி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சாஃப்டாக தான் வரும் சப்பாத்தி. அஃப்ரின் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். ஆனால் மைதா மாவு ரொம்ப கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால் எப்பயாவது ஒன் டைம் தான் செய்வோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம பெரிய பிள்ளை பார்த்தீங்கன்னா கதவை தட்டி நம்மளை எடிட் பண்ண விட மாட்டேங்கிறாங்கப்பா. நம்மளே எப்படா மெட்ரோவை ஆஃப் பண்ணுவாங்க நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கதவை தட்டி புள்ள வேற டிஸ்டர்ப் பண்ணுது. என்னத்த சொல்ல, ஒரு வழியாக சப்பாத்தியும் சுட்டுட்டு சால்னா அப்படி முக்கி சாப்பிட்டு பார்த்தா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும்ல. இந்த மாதிரி எத்தனை பேர் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் அத்தா வந்தானே அவங்களுக்கு சுட்டு கொடுத்தேன். உண்மையிலே சப்பாத்தி செம்ம சாஃப்டாக இருந்துச்சு, சால்னாவுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட டின்னர். நானும் தான் நினைக்கிறேன், எதுக்குடா நம்ம இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம கை சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இன்றைக்கி எடுக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட மனசு பாருங்களேன், எப்படியாவது இன்றைக்காவது நம்ம வியூஸ் போயிடும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை தான். எல்லாருக்கும் ஒரு ஏம் இருக்கும்ல, என்னோட ஏம் இதுவாக இருக்குது. நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.